வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sathya Sai Lakshmi. Fasting ரிச்சுவலோட அடுத்த எபிசோடு. போன எபிசோடில் வந்துட்டு ஃபாஸ்டிங் ரிச்சுவல் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அதோட தொடக்கம் தான் இந்த எபிசோடு. ஃபாஸ்டிங் விரதம் பண்ணுறோம். விரதம் பண்ணும்போது அது எப்படி வந்துட்டு விரதத்துலேருந்து வெளியே வரணும் அன்றது இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு விரதம் இருந்துட்டு தான் நான் வந்துட்டு சாமி கும்பிடணும், அதுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. சாமிக்கு நிறைய வந்துட்டு படைச்சி வைப்பாங்க, ஹெவியாக, that means நிறைய பணியாரம் நிறைய வந்துட்டு வைப்பாங்க. ஃபாஸ்டிங் எடுத்துகிட்டு உடனே அது சாப்பிடும்போது என்ன ஆகுமானா வந்து ஸ்டமக் அப்செட் ஆகும். இது நிறைய நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கேட்கக்கூடிய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இதை வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருப்பீங்க. ஃபாஸ்டிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டீடாக்ஸ் ப்ராசஸ். இது நடக்கும்போது அது முறையாக வந்துட்டு பிரேக் பண்ணணும். நீங்கள் நிறைய படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உண்ணாவிரதத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த மினிஸ்டர் வந்துட்டு லெமன் வாட்டர் கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. ஜூஸ் கொடுத்து அதுலேருந்து வெளியே வர வைக்கிற மாதிரி வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க. எஸ், விரதத்திலேருந்து வெளியே வரும்போது ஸ்மால் அண்ட் லிக்விட் டைட்ஸ், கொஞ்சமாக லிக்விட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி அதை பிரேக் பண்ணணும். அந்த விரதத்தை வந்துட்டு பிரேக் பண்ணணும். அதுக்கப்புறமா செமி சாலிட் இட்லி அந்த மாதிரி, அதுக்கப்புறமா சாலிட் தான் எடுத்துக்கணும். நீங்கள் ஒரே வாட்டி ஹெவி டயட் பணியாரம், இனிப்பு, மசாலா ஐட்டம் அது இதுன்னு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஸ்டமக் அப்செட் ஆகும். ஓவர் ஈட்டிங் வந்துட்டு ஹெவி மீலும் வந்து எடுக்கக்கூடாது, ஓவர் ஈட்டிங் வந்துட்டு அந்த டைமில் இருக்கக்கூடாது. எடுத்தால் ஸ்டமக் அண்ட் டைஜஷன் ப்ராசஸ் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகும். Because நேச்சுரலாக டீடாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும். உடனே நீங்கள் ஃபுட்டு போட்டிங்கன்னா என்ன ஆகும், அது வந்துட்டு டிஸ்டர்பன்சஸ்ன்றது நடக்கும். விரதம் பண்ணும்போது வந்துட்டு என்ன நடந்திருக்கு, பாடியில் என்ன ரிஃப்ளெக்ஷன் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்றது உங்கள் பாடியில் நிறைய சேஞ்சஸ் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நிறைய பேர் சஷ்டி ரதம் இருப்பாங்க. நான் நிறைய வாட்டி சஷ்டி ரதம் இருந்திருக்கேன், அது முறையாக வந்துட்டு இத்தனை நாள் நின்றுருக்கு. அத்தனை நாள் பண்ணும்போது பாடியில் நிறைய சேஞ்சஸ் அவங்களால உணர முடியும். உணர்ந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இந்த உணவு நான் எனக்கு சாப்பிட்டா ஒத்துக்காது, இந்த உணவு நான் இப்போ சாப்பிட்லாம் என்ற ஒரு தெளிவு, விழிப்புணர்வுன்றது அவங்களுக்கு கிடைக்கும். எஸ், மந்த்லி ஒன்ஸ் ஃபாஸ்டிங் இருந்தால் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. எஸ், என்கிட்ட வரக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸ்க்கு வந்துட்டு வேரிகோஸ் வீன்ஸ், தைராய்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிக்கல் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு வித் our proper கைடன்ஸோட வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைப்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங் இருக்கு இல்லைங்க, அந்த குறிப்பிட்ட ஃபாஸ்டிங் ஜூஸ் ஃபாஸ்டிங் நாங்கள் வந்துட்டு சொல்லுவோம். ஜூஸ் ஃபாஸ்டிங் சொல்லும்போது கைட் பண்ணிவிடுவோம், இந்த டைம்க்கு இதை எடுத்துக்கணும். That means energy deplete ஆகாமல் ஹெல்த்தியாக ஃபாஸ்டிங் பண்ணுறதுக்கு நாங்கள் கைட் பண்ணி அவங்கள இது பண்ணுவோம். அப்போ என்ன ஆகுமானா அவங்களோட டிசீஸ் கண்டிஷன்லேருந்தையும் அது வந்துட்டு வெளியே வர முடியும். குறிப்பிட்ட காஷன் என்னென்னா, இங்கே ஃபாஸ்டிங் பண்ணும்போது பாடியில் நடக்கக்கூடியது, மைண்டில் நடக்கக்கூடியது நம்மளால் கவனிக்க முடியும். Because ஃபுட்டே எடுக்கலை, பாடியில் என்னென்ன நடந்துட்டு இருக்காங்கிறது கண்ணை மூடிட்டு உக்காந்திங்கன்னா வந்துட்டு உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நம்மளோட ஸ்பிரிட் லெவல்லன்னு சொல்லுவாங்க. That means ஆத்மாவில் வந்துட்டு என்னென்ன சேஞ்சஸ்ன்றது ஸ்பிரிச்சுவலாகவும் வந்துட்டு அது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்.
நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது, இல்லை எதனா மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது, க்ரானிக்காக எதனா ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா வந்துட்டு தயவுசெய்து உங்களோட ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸை வந்துட்டு மீட் பண்ணுங்கள். உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸை நீங்கள் மீட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணணும். தவிர இல்லை நான் இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்கக்கிட்ட வந்துட்டு சண்டை போடாதீங்க. Because உங்களுக்கு பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து ட்ராப் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு கஷ்டமாகும். அதனால் ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல் ஒரு டிசீஸ் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஃபாஸ்டிங் ரிச்சுவல்ஸ் பண்ணக்கூடாது. Fasting is a powerful tool for wellness and mindfulness and body ஃபிட்னஸ்க்கு mindfulness meditation பண்ணுறதுக்கு வந்துட்டு fasting is the powerful tool. ஃபாஸ்டிங்கில் different types of fasting இருக்குது. டைம் பேஸ் பண்ணி ஃபாஸ்டிங் இருக்குது. இந்த குறிப்பிட்ட டைம் 4 to 8 hours மட்டும்தான் நான் இருக்கிறேன் நான் வந்துட்டு அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இருக்குது. Depending upon the time the benefits will vary. Benefits வந்துட்டு வேரி ஆகிட்டே இருக்கும். பட் ஓவரால் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபாஸ்டிங் இருக்கும்போது நம்மளோட கட் வந்துட்டு ஹீல் ஆகும். கட்டுன்னா வந்துட்டு உங்களோட சிறுகுடல் பெருக்குடல் வந்துட்டு க்ளீன் ஆகும். அதுக்கப்புறமா உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் டீடாக்ஸ் ஆகும், வெளியே வந்துட்டு தள்ளப்படும். வெயிட் லாஸ்ன்றது ஆகும். பிளட் சுகர் லெவல்ஸ் வந்துட்டு மெயின்டைன் ஆகும். நிறைய நோய்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு ரெடியூஸ் ஆகிறதுக்கு பாடி ஹீலிங் கேப்பபிலிட்டிஸுக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணுறதுக்கு பாடி ரெடி ஆகும், ஹீலிங்க்கு ரெடி ஆகும் பாடி. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஃபுட்டில் வந்துட்டு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து பாருங்கள், sattvic diet and different types of diet இருக்குது. சாத்விக் டயட்னா வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது பால், நெய், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ். இந்த மாதிரி உணவு நம்ம சாப்பிடும்போது நம்மளோட உணர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாத்வீகமாக இருக்கும். புளிப்பு, உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி சாப்பிடுறது, ஃப்ரோசன் ஃபுட்ஸ், இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளோட உணர்வுகள் வந்துட்டு மாறும். அதனால பத்தி சாப்பாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதுக்கு இப்போ ஃபாஸ்டிங்கில் வந்து இதை பற்றி சொல்கிறீங்கன்னா, கொஞ்சம் பேர் வந்துட்டு சாத்விக் டயட் இருந்துகிட்டே கூட ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அதனால தான் இதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். சாத்விக் டயட்னா வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அண்ட் பிளான்ட்ஸ்லேருந்து வந்து வரக்கூடியது தான். தமசிக் அண்ட் ராஜசிக் டயட்னு சொல்லிட்டு இருக்குது. That means புளிப்பு, உப்பு, அதுக்கப்புறமா ஃப்ரோசன் ஃபுட்ஸ். இது சாப்பிடும்போது என்ன இருக்கணும்னா வந்துட்டு நம்மளோட உணர்வுகள் வந்துட்டு மாற்றம் அதிகமாக இருக்கும். நம்மளோட உணர்வுகள் எல்லாம் வந்துட்டு கோபதாபங்கள் எல்லாம் வந்துட்டு அதிகரிக்கும். சாத்விக்கனா வந்துட்டு மனசை வந்துட்டு ஒருநிலைப்படுத்தும். பாருங்க, இப்போ நம்ம ஃபாஸ்டிங்கில் சாத்விக் டயட் எடுத்துக்கிட்டும் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபாஸ்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்கல் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணலாம், மென்டல் க்ரோத் அண்ட் ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணலாம். யோகா அண்ட் மெடிடேஷன் பண்ணுறவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஃபாஸ்டிங் ரிச்சுவல் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு பாடி டீடாக்ஸ் பண்ணிவிட்டு மனசை வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் ப்ராசஸ்க்கு வந்துட்டு கொண்டு போகுவாங்க.
Fasting ritual நல்லாவே உங்களுக்கு யூட்டிலைஸ் ஆகிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேற்கொண்டு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் உங்களுக்கு வேணுமென்னா வந்துட்டு உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் எங்களால் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.